எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வரகரிசி வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேங்க. இனி மில்லட் நம்ம ஊற வச்சு தான் சமைக்கணுங்க. குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற ஃபைபர்லாம் நம்ம உடம்பு டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை 2லேருந்து 3 தடவை நான் இப்போ வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுறேங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சிடலாம். நான் இது வெறும் வரகரிசி, அதுக்கப்புறம் தேங்காய், முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து தான் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஆப்ஷன். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் சேர்க்க வேணாட்டி பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்தாலுமே அது இன்னும் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. தேங்காய் வேணாட்டி பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச வரகரிசி தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு மிக்சியில் முதல்ல ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மில்லட்ஸ் ஊற வைக்கிற தண்ணியை சேர்த்து அரைக்க வேணாங்க. அந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு நல்ல தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி இந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். நல்ல பால் மாதிரி நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு வரகரிசி. இப்போ தனியாக அதை எடுத்து வச்சிடலாங்க. எங்களுக்கு இங்கே எப்பயாவது தான் முருங்கைக்கீரை கிடைக்கும். இப்போ இந்த வீக்கெண்ட் கடைக்கு போனப்போ கிடைச்சிது, நான் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஸோ இந்த முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்து செய்கிறதுனால நிறையா இரும்பு சத்தும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை முருங்கைக்கீரை இல்லைன்னா இங்கே நமக்கு ஸ்பினச் கீரைன்னு எல்லா கடையிலையுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அந்த கீரை கூட நம்ம பொடியாக கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம வீட்டிலனா தெருவுக்கு தெரு முருங்கைக்கீரை இருக்கும். 4 கொத்து நம்ம அப்படியே பறித்து கூட ஃப்ரெஷ்ஷாக பண்ணிடலாங்க. ஸோ முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணும்போது அந்த குட்டி குட்டி குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்க்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா பசங்க சாப்பிடும்போது அந்த குச்சி மாதிரி இருக்கிறது சம்டைம் அவங்களுக்கு சாப்பிடும்போது தொண்டையில் சிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வெறும் முருங்கை இலையை மட்டும் கிள்ளி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதுக்கு துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு தேவைப்படுங்க. நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். தேங்காய் அளவு உங்களோட விருப்பம்தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த தோலை நம்ம சீவி எடுத்துட்டு வெறும் தேங்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனோன்னா நல்லா தேங்காய் பூ சூப்பராக துருவி எடுத்த மாதிரியே வந்துருங்க. உங்களுக்கு துருவ தெரியும்னா அந்த அருவாமனையில் எங்கள் அம்மாலாம் அப்படி தான் துருவாங்க, துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அருவாமனையில் நம்ம துருவின மாதிரியே தேங்காய் பூ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரம், அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். அதோட அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். உளுந்தும் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை 1லேருந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கீரை எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சுருங்கிரும். ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டு நான் வந்து தேங்காயும் இப்போ சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டைப்பாக நம்ம வந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை வதக்கிட்டு தண்ணி சேர்க்கலாம். இல்லைனா தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பூவை சேர்த்துடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு மிக்சி ஜார் வாஷ் பண்ணி இப்போ நான் வந்து தண்ணி அளந்து ஊற்றி காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு 1 கப் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் சேர்த்துருக்குறேங்க. 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போது இது நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற வரகரிசி பால் மாதிரி நம்ம அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதை வந்து டைரெக்டாக இதில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வரகரிசி மாவு நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. மாவு வந்து நல்லா இறுகி அப்படியே கரண்டியோடு சுற்றிட்டே வரும் பந்து மாதிரி. ஸோ மொத்தமாக 5லேருந்து 6 நிமிஷத்தில் மாவு நல்லா வெந்துடும். கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இந்த சூட்டுலேயே மாவு வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வருங்க. இப்போ நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் மாவை நல்லா நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி பிசைஞ்சிட்டு நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் உருட்டி இதை வந்து திரும்பவும் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா வரகரிசி தேங்காய் முருங்கைக்கீரை சேர்த்த கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதையுமே நம்ம வந்து அப்படியே வேக வச்சும் சர்வ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா பொடியெல்லாம் சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. நான் வந்து அதெல்லாம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நான் ஒரு 4-5 ஷேப்பில் உருட்டி காமிச்சிருக்கிறேங்க. இந்த மாவு வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நான் வந்து இதை நீங்கள் அப்படியே, ஏன்னா மாவு நல்லாவே வெந்துருச்சு, இதை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். மாவு வெந்திருக்கிறத நம்ம திரும்பவும் ஆவியில் வேக வைக்காமல் கூட சர்வ் பண்ணலாம். களி மாதிரி இருக்குங்க. அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் மோல்டு மாதிரி பண்ணி காட்டுறேன். இதை அப்படியே வச்சிடலாம். இது செட் ஆகட்டும். இப்போ நான் வந்து நல்லா பெரிய சைஸ் கொழுக்கட்டை மாதிரியும் உருட்டி காமிச்சிருக்கிறேன். பெரிய சைஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு கார சட்னி நம்ம செஞ்சிட்டோம்னா நல்லா காரசாரமாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருட்டி ரெடி பண்ணியிருக்கிற எல்லா கொழுக்கட்டையுமே 8லேருந்து 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாங்க.
ஆவியில் வேக வச்சு எடுத்த உடனே ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். ஆவியில் வெந்த உடனே நம்ம அதை தொட்டோன்னா லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்டியான வரகரிசி முருங்கைக்கீரை கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை நான் வந்து அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. பெரியவங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் குதிரைவாலி அரிசிலையும் ட்ரை பண்ணலாம், சாமையிலையும் ட்ரை பண்ணலாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த கொழுக்கட்டை ஆவியில் வேக வச்சோடனே நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வாயில் வச்சதுமே அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு எந்த குறையும் இருக்காது. நம்ம அரிசி மாவில் செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். இது வந்து கிண்ணத்தில் அப்படியே நம்ம அழுத்தி எடுத்து வச்சது. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், இட்லி பொடி தூவி சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ், மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி ரெசிபி எல்லாம் நான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.